ரிஷப லக்னத்திற்கு சந்திரன் என்ன பலனை கொடுக்கிறார்? மூன்றாம் ஆதிபத்தியத்தை சந்திரன் பெறுகிறார். அப்ப இந்த சந்திரன் சகோதரர், இவருக்கு பிறகு பிறக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை பற்றி குறிக்கிறார். தீரிய பாவம் என்பதனால இல்வாழ்க்கை சுக தீரியத்தை பற்றி சொல்கிறார். ஜாதகருடைய புகழை குறிக்கிறார். தன்னம்பிக்கையை கொடுக்கிறார். சக மனிதனுக்கு போராடக்கூடிய தைரியம் உண்டா? சக மனிதருக்காக எதையும் தட்டி கேட்கக்கூடிய துணிச்சல் திறனை கொடுக்கிறார். இருக்கா ஜாதகம் இருக்குன்றத சந்திரன் தான் சொல்றார். அப்ப மூன்றாம் இடத்திற்கு ஆதிபத்தியம் பெறதுனால இதைத்தான் சந்திரன் செய்வார். இங்க தாய் காரகத்தையோ முனைக்கார மனோ காரகத்தையோ அவர் எடுத்துக்கிறது இல்ல. அது போல ஆதிபத்திய ரீதியில இந்த மூன்றாம் இடம் நல்ல முறையில இருக்கணும். நல்ல சகோதரர்களான லாபம் கிடைக்கணும். ரிஷப லக்னக்காரருக்கு தன்னம்பிக்கையான மனிதராக இருக்கணும். இல்வாழ்க்கை சுகங்களினால் சாதக பலனை அனுபவிக்கணும்னா இந்த சந்திரன் எப்படி இருந்தா நன்மை? செவ்வாயோட தொடர்பில் இருப்பது நல்ல பலன். புதனோடு தொடர்பில் இருப்பது நல்ல பலன். செவ்வாய் புதன் தொடர்பிலே இருப்பது நல்ல பலனை இந்த சந்திரனுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. இந்த சந்திரனால் அந்த மூன்றாம் இடத்தின் காரகத்தினாலும் ஜாதகருக்கு ஆதாயம் கிடைக்கிறது. இது ரிஷப லக்னத்துல.